அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் ஏப்ரல் மாதத்திற்கான ஜோதிட பலன்கள் மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்காக பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஏப்ரல் மாதமானது இருபத்தி நாலு மணி நேரமும் குடும்பத்தை பற்றியும் வருமானத்தை பற்றியுமே இவருடைய செயலும் எண்ணமும் ஓடிக்கொண்டே இருக்கும். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் இந்த மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் வருமானத்தை எப்படி உயர்த்துறது, வருமானத்தை எப்படி முன்னேற்றம் அடைகிறதுன்னு வச்சுட்டு இருப்பாங்க. குடும்பத்தை எப்படி முன்னேற்றுறது, இது மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்க. அதே போல் தாய்க்காக சில முயற்சிகளை செய்து வரையும் செய்வாங்க. தாயை ஆன்மீக சுற்றுலாக்காக அனுப்புறதுக்காக முயற்சிகள் எடுத்திருப்பாங்க. அது இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரருக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. சகோதர சகோதரிகளுக்கு அப்படி ஒரு நிலம் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் வரக்கூடிய மாதத்தில் சுப விரயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய மாதத்தில் உண்டு. அதே போல் தாயாலும் மூத்த சகோதரர்கள் மூலியமாகவும் சகோதர சகோதரிகள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருவாய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப ஒற்றுமைகள் உண்டு. குடும்பத்திற்கு சப்போர்ட்டாக உங்களுடைய அண்ணனும் உங்களுடைய தாயாரும் கண்டிப்பாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் உங்கள் தாயின் மூலமாக நடக்கலாம். அதே போல் உங்களுடைய முன்னோர் மூத்தார்கள், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஒரு சொத்தோ நிலமோ உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு வருமானமாக ஒரு வரவாக வரலாம். வரக்கூடிய மாதத்தில் அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய பல முயற்சிகளால் சில சில டென்ஷன்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பூர்வீகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய முயற்சிகளை புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பூர்வீகத்திலே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க நிறைய இப்போ வந்து முயற்சிகளை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய மாதத்தில் உங்கள் மைண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கம்யூனிகேஷனால் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஓரளவு நல்லாவே இருக்குது. குழந்தைகளோட கம்யூனிகேஷன் மூலியம், அதாவது அவங்க கூட பே பேசுகிறதுல ஒரு சில அழுத்தம் இருக்கும். உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பசங்க. இளைய சகோதரர், பூர்வீகத்தில் வாழக்கூடிய இளைய சகோதரர் மூலியமாகவும் உங்களுக்கு சில ப்ரெஷர்ஸ், அதாவது டென்ஷனுங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது சொல்லி உங்களை டென்ஷன் பண்ணிடுவார் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வரக்கூடிய மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தையும் சரி இளைய சகோதர சகோதரிகளுக்கிடையே சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அவர்கள் இருவரும் சேர்ந்து உங்களோடு சண்டையிடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ தந்தை இளைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அவ்வளோதான். சண்டைக்கு வந்தாலும் நீங்கள் சண்டை போடாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னு அது ஆரம்பத்தில் கிள்ளி எறிஞ்சிருங்க. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா எதுவும் வளராது. அவ்வளோதான். ஒன்றும் பெரிய சண்டை இல்லை, சின்ன சின்ன சண்டைகள் தான். ஸோ அது விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணமானவர்களுக்கு மனைவி மூலமாகவோ, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர் மூலமாகவோ ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனைகள், தீராத பிரச்சனை, ஏதாவது கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னா, இல்லை அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகிறது, கோர்ட்டு கேஸ் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ ஏதாவது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறீங்கன்னா இந்த மாதத்தை தவிர்த்துருங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா தவிர்த்து விடுங்கள். அது நண்பர்கள் மூலியமாகவே எனக்கு ஒரு மறைமுகமான ஒரு மறைமுக சொத்து அப்படிங்கிறது மனைவி மூலமாக சிலருக்கு அமையலாம், சிலருக்கு கணவர் மூலமாக ஒரு மறைமுகமான ஒரு வீடோ வண்டியோ சொத்தோ உங்கள் சிலருக்கு இந்த வரக்கூடிய மாதத்தில் அமையலாம். சிலருக்கு அதுவே ஒரு கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான பிரச்சனைகளையும் உருவாக்கலாம். ஸோ வாங்குறவங்க நினைக்கிறவங்க மகர ராசி லக்ன அன்பர்கள் இந்த மாதத்தை தவிர்த்து விடுங்கள், அவ்வளோதான். மீண்டும் அடுத்து இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.